மறுமை நாளில் நரகத்தை அல்லாஹு தாலா கொண்டு வந்து அந்த விசாரிப்பினுடைய நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டுவான் எழுபதாயிரம் மலைக்குமார்கள் எழுபதாயிரம் மூக்கணாங் ஒவ்வொரு கயிறுகளையும் இழுக்க எழுபதாயிரம் மலைக்குமார்கள் இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான நரக நெருப்பு அந்த நரக நெருப்பை நபிகள் நாயகம் செல்லல்லாஹு செல்லமர்கள் சொன்னார்கள் பார்க்கிற கண்கள் அந்த நெருப்புக்கு உண்டு பேசுகின்ற நாவு அந்த நரக நெருப்புக்கு உண்டு நரகம் பேசுகின்ற

பாவங்களில் ஈடுபட்டு வாழ்ந்தவனுக்கு உடனே தீர்ப்பு சொல்லி என்னிடத்தில் உடனே அனுப்பு என்று நரகம் பேசுவதை பார்த்த அந்த மனிதன் ஆகவேதான் அல்லாஹ் சொல்கிறான் ரப்பனா அல்லாஹுவே அபுசர்னா நாங்கள் பார்த்து விட்டோம் வசமியனா நாங்கள் கேட்டு விட்டோம் ஃபர்ஜினா எங்களை கொஞ்சம் அவகாசத்தோடு வெளியே அனுப்பு எதற்கு நாமல் சாலிகன் இன்னா மூக்கினோன் நல்ல நல்ல செய்திகளை செய்யவும் உறுதியான ஈமானுடைய மக்களாக நாங்கள் மாறவும் எங்களுக்கு ஒரு அவகாசம் தாயா அல்லாஹ் என்று மனிதன் கேட்கிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே மரணம் வருவதற்கு முன்னதாக நற்கிரிகளை தொடர்ந்து செய்யுங்கள் மரணம் வருவதற்கு முன்னதாக ஆரோக்கியம் எல்லாம் பாலாக போவதற்கு முன்னதாக உங்களுக்கு கிடைக்கிற இந்த வாய்ப்பை எல்லாம் நல்லறங்கள் செய்ய நீங்கள் முற்படுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான் ஆனால் உலகத்தில் மக்கள் பொடும்போக்காக இருந்தார்கள் மறுமைதானே அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் மறுமைதானே அது பிறகுதானே இப்பொழுது உலகத்தில் அனுபவிக்கத்தானே அல்லாஹு தால நம்மை படைத்திருக்கிறான் இளமையை வீண்வரையும் செய்யலாமா துடிப்பான இந்த ஆரோக்கியத்தை வீண்வரையும் செய்யலாமா கிடைத்ததை அனுபவித்து உலகம் பொருளாதாரம் என்று தன்னுடைய வாழ்வு முளைக்க உலகத்திற்காக வேண்டி செலவழித்த மனிதன் அல்லாகவே நான் பார்த்து விட்டேன் கேட்டு விட்டேன் நல்லாமல் செய்ய கொஞ்சம் வாய்ப்பு தா என்று வாய்ப்பு அளிக்கப்படாதால் புலம்புதல் பயனளிக்கப்படாத நாள் கெஞ்சுதல் அழுதல் பிரார்த்தனை செய்தல் எதுவும் உபகாரப்படாத நாளில் போய் மனிதன் இப்படியெல்லாம் கூப்பாடு போடுவதாக அல்லாஹ் சொல்லுகிறான் வசனம் அல்லாகுவே உபதேசம் செய்யப்படும் பொழுதெல்லாம் வீணான காரியங்களில் இருந்து வீணான காரியங்களிலே மூழ்கி என்னுடைய வாழ்வை நான்

என்பதெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டோமே நாங்களும் முஸ்லீமாக வாழ்ந்து நல்ல அமல்களை செய்திருந்தால் இந்த நாளில் எங்களுக்கு சிறந்த அந்தஸ்துகள் கிடைத்திருக்குமே என்று இஸ்லாத்தை ஏற்காத மக்கள் இஸ்லாத்தை ஒரு அந்நிய மதமாக பார்த்த மக்கள் இஸ்லாம் குறிப்பிட்ட ஒரு மார்க்கம் என்று விளங்கிய மக்கள் இஸ்லாம் அரபு பேசுகிற மக்களுக்குரியது இஸ்லாம் அந்த வேதத்தை பின்பற்றுகின்ற மக்களுக்குரியது இஸ்லாம் முகமது நபையை பின்பற்றுகின்ற மக்களுக்குரியது என்றெல்லாம் இஸ்லாத்திர

முஸ்லிமின் அல்லாஹுவே நாங்கள் முஸ்லீமாக வாழ்ந்து மரணித்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று மனிதன் பேசுகிறான் மனிதன் பேசுகிறான்